கிரிவாய் விடு விக்ரமவேள் இறையோன் பரிவாரமெனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அரிவாய் அடியோடும் அகந்தையையே. கிரிவாய் விடு விக்ரமவேள் இறையோன் பரிவாரமெனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அரிவாய் அடியோடும் அகந்தையையே. கிரிவாய் விடு விக்ரமவேள் இறையோன் பரிவாரமெனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அரிவாய் அடியோடும் அகந்தையையே. கிரிவாய் விடு விக்ரமவேள் இறையோன் பரிவாரமெனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அரிவாய் அடியோடும் அகந்தையையே.